தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் தியேட்டர்காரங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, இந்த local authorities entertainment tax L B E T அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமாக குறைச்சிருக்காங்க தமிழக அரசு. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் முன்ன மாதிரி வெற்றி படங்கள் வர்றது கிடையாது. அந்த சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் குறைஞ்சி ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலை தான் தமிழ் சினிமா இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு ஏற்கனவே பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை வசூல் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா லோக்கல் அத்தாரிட்டிஸ் என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ் அப்படின்னு அவங்க ஒரு எட்டு சதவீதத்தை வந்து வரியாக வாங்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துலேருந்து கடந்த எட்டு வருஷமாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் வசூலிக்கப்படுது. ஸோ இதை நீக்கியே ஆகணும் அப்படின்னு பல வருஷமாக தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தமிழக அரசிடம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா சங்கங்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்து ரொம்ப ரொம்ப அதை ஃபாலோ பண்ணாங்க. தமிழ்நாடு அரசுக்கிட்ட வந்து கோரிக்கையை வச்சதோடு மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து அதை நினைவுபடுத்திட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் தமிழக அரசு அந்த எட்டு சதவீத டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நாலு சதவீதமாக குறைச்சி அரசாணையே வெளியிட்டாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் வந்து டிஜி தியாகராஜன், டி சிவா, ஜி தனஞ்சயன் இவங்க எல்லாருமே அந்த அரசுக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. அதோட தமிழக அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு எம்பி சாமிநாதன் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சுக்கோங்க. உண்மையாலுமே இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம்தான். இவங்க சொன்ன மாதிரி டேக்ஸை எட்டு சதவீதத்துலேருந்து நாலு சதவீதம் குறைச்சிட்டாங்க. ஆனால் டிக்கெட் ப்ரைஸையும் இவங்க குறைச்சாதான் மக்களுக்கு அவங்க செய்கிற நன்மை. ஆனால் அதை தியேட்டருக்காரங்க செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.